பூர்வீகத்தை சொல்லக்கூடிய இடமானது அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடத்து அதிபதி வலுவாக இருந்தால் அந்த அஞ்சாம் இடத்து வலுவை நம்ம பார்த்து பூர்வீக வீடு, பூர்வீக சொத்து, பூர்வீகமாக இருக்கக்கூடிய இடம் எல்லாமே சுத்தமாக இருந்ததுன்னா நம்மளுடைய குழந்தைகள் நம்மளுடைய அமைப்புக்கு தக்கன வாழக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா நம்மளுடைய ஒவ்வொருடைய ஜாதகத்திலையும் பஞ்சமாதிபதி ஸ்தானம்ங்கிறது அஞ்சாம் இடத்தை தான் குறிக்கும். இந்த குறுக்கு குறிக்கக்கூடிய இடமானது நல்ல ஒரு வலுவாக இருக்கணும். வலுவாக இருந்தால் தான் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அதனால தான் பூர்வீக வீட்டை சரி பண்ணி பூர்வீக இடங்களை நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது சொல்கிறது, வேறு ஒன்றும் இல்லை. அந்த பூர்வீக வீடு நமக்கு எப்படி வந்தது? நம்மளுடைய தகப்பனார், நம்மளுடைய பாட்டனார், முப்பாட்டனார், இந்த காலகட்டங்களில் தான் வந்து அவங்கள நம்ம வந்து அவங்களுடைய ஆசீர்வாதம் வேணும்னா, ஏய் எங்கேயோ போயிட்டான்ப்பா அவன், என் வீட்டை அப்படி பறி கொடுத்து போயிட்டான் அப்படிங்கிற எண்ணங்கள் அவங்களுக்கு வருமில்ல. நம்மளை இருந்து ஆசீர்வாதம் பண்ணுறது அவங்க தான்.